செய்வினைனா என்ன சார்?
குடும்பம் நல்லா இருக்கு, அந்த குடும்பத்துக்கு எடுக்கணும், அந்த குடும்பத்துக்கு இல்லைன்னா அந்த வீட்டை சுத்தி மாயனம் சார்ந்த ஒரு சில போட்டுகளை வச்சு அந்த வீட்டை முடக்கிறது, செய்வனை பண்றது. அன்னைக்கு வந்து நேரடியாக சண்டை போடுறது கிடையாது. எல்லாரும் இந்த மாந்திரிகங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகள், அது நாயா இருக்கட்டும், பூனையா இருக்கட்டும், கோழியா இருக்கட்டும், ஆடு மாடா இருக்கட்டும், இந்த மாதிரி என்ன ஒவ்வொன்றா இறக்க ஆரம்பிக்கும். ஏன் எதுக்குன்னே தெரியாது, காரண காரியம் எல்லாமே செய்வன மாதிரி அந்த ஒரு சில விஷயங்களை ஏவல ஏவி விட்டு நம்ம ஒருத்தங்களை கெடுக்கணும்னு முடிவு பண்ணி பண்ற விஷயம். குடும்பம் சார்ந்து இருக்கிற அந்த செல்ல பிராணிகள் வந்து ஒவ்வொன்றா இறக்க ஆரம்பிக்கும். சம்மந்தப்பட்டவங்களோட தலைமுடி, காலடி மண்ணு, ட்ரெஸ் இதை வச்சு அவங்களோட போட்டோ வச்சு ஒரு மரப்பாச்சி பொம்மையிலையோ இல்லை கருங்காலி பொம்மையிலையோ இல்லைன்னா மாவு பொம்மையிலையோ நம்ம அவங்க சம்மந்தப்பட்ட பொருளை வச்சு அவங்களுக்கு இது சார்ந்து உயிர் கொடுத்து அதில் ஆணி அடிச்சு இந்த சம்மந்தப்பட்ட எந்த பார்ட்டு நம்ம சரியில்லாமல் போகணுமோ பக்கம் வந்துடுற மாதிரி இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்த அவன் புத்தியை பேதலிக்கிற ஒரு விஷயத்த செய்வாங்க. இது செஞ்சாங்கன்னாவே செய்வினைங்கிற ஒரு விஷயத்தால டிஎன்ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா தலைமுடியோ காலடி மண்ணோ அந்த ட்ரெஸ்ஸோ அந்த மாதிரி. இன்னைக்கு டிஷ்யூ பேப்பர் முதற்கொண்டு துப்பிப்பட்ட அந்த பபுள் காம் முதற்கொண்டு அதை செய்வனை செய்யணும்னா முடக்கி போடுறது. அவன் நல்லா இருப்பான், திடீர்னு பார்த்தா முடங்கி போயிடுவான். இதுதான் ஒரு
செய்வினை வைத்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வந்துருச்சு. எல்லா மாந்திரீகருமே வந்து சரியா பண்றது இல்ல, சரியா அதற்கான முயற்சிகள் எடுத்து அந்த செய்வினை எடுத்துறது இல்லைன்ற கருத்தும் மக்கள் கிட்ட இருக்கு. அப்போ இந்த தாக்குதலுக்கு உள்ளாகாம இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? செய்வினை வச்சுட்டாங்கன்னா அதுல இருந்து தப்பிக்க என்ன பண்ணணும்?
குறைஞ்சபட்சம் ஒரு செய்வனையோ ஏவல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா குறைஞ்சது ஒரு 12 வருஷத்துக்கு அந்த குடும்பத்துல 12 வருஷத்துக்கு அவங்கள இருந்து ஆட்டி படைக்கும். உங்களுக்கு ஒரு கெடுதல் பண்றா அப்படின்னாக்கா முதல்ல வந்து யார் வந்து நிப்பா அப்படின்னு சொன்னாக்கா உங்களோட குலதெய்வம் தான் வந்து நிற்பா. உங்களுக்கு நான் இப்ப செய்வினை வைக்கிறேன் அப்படின்னாக்கா உங்களோட அந்த ஆத்மாவுக்கு நம்ம செய்வினை வைக்கிறதுக்கு.
Kezhal நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் மற்றும் மாந்திரீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்க நம்மோடு இணைந்திருக்கிறார் வராகி சித்தர் மாந்திரீகர் அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அன்னையின் ஆசி பலிதமாக. வணக்கம்
சார். இப்போ மனிதர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதீதமா தாக்கக்கூடியது இந்த ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பெரும்பாலானோர்கிட்ட நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, செய்வினை வச்சுட்டாங்க, அதனாலதான் வந்து அவருக்கு இந்த பிரச்சனையா இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. முதல்ல செய்வினைனா என்ன சார்?
இப்போ செய்வினை, அந்த ஏவல், பில்லி, சுனியம் இதெல்லாம் வந்து ஒருத்தரை வந்து முடக்கிறதுக்கு உண்டான வேலை. இப்போ செய்வினை அப்படின்னு பார்த்தாக்கா ஒருத்தரோட செயலை, இப்போ நீங்கள் வந்து இன்னொருத்தரோட செயலை வந்து முடக்கி இல்லை நீங்கள் நம்ம நினைக்கிற ஒரு விஷயத்த மற்றவங்களை செய்ய வைக்கிறது, செய்ய தூண்டுற ஒரு விஷயந்தான் செய்வினை. இப்போ அவங்களோட மதியை மாற்றி நம்மளோட எண்ணங்கள் என்னவோ, அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் அவங்க யார் எதை நோக்கி பயணிக்கிறார்களோ அதை சார்ந்து இப்போ நம்ம விரும்புகிற ஒரு விஷயத்தை மற்றவங்களை செய்ய வச்சு இல்லை அவங்க செய்ய தூண்டி அவங்கள மதியை மாற்றி நம்ம அதன் மூலியமாக பயனடைகிறது இல்லை ஆதாயம் அடைகிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு தான் செய்வினை அப்படிங்கிறது பொருள் பெயர்.
சார், இப்ப பொதுவா வந்து எங்கெல்லாம் செய்வினை வைப்பாங்க, அப்படி செய்வினை வச்சிருக்கிறாங்க அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது?
இல்லை, செய்வினை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத விட இப்போ செய்வினைங்கிறது என்ன, யாருக்காக ஒருத்தவங்க நல்லா இருக்காங்க, இல்லை இந்த இடம் நல்லா இருக்கு, இல்லை இந்த குடும்பம் நல்லா இருக்கு, இந்த மாதிரியான ஒரு சில காரணத்துக்காண்டி அவங்கவுங்களோட தேவையை பொறுத்து ஒவ்வொருத்தரோட தேவை ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக இருக்கும் இல்லையா? ஒருத்தங்களுக்கு பணம் தேவைப்படும், ஒருத்தங்களுக்கு பாசம் தேவைப்படும், ஒருத்தங்களுக்கு சொத்து தேவைப்படும், ஒருத்தங்களுக்கு செக்ஸ் தேவைப்படும். இந்த மாதிரி ஒவ்வொரு காரண காரியத்துக்காக அந்த செய்வினைங்கிற ஒரு விஷயத்த எடுத்துக்கிறது. இந்த செய்வினைங்கிற ஒரு விஷயம் நம்ம செய்யணும்னாவே பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம அதுக்கு அது சார்ந்து டிஎன்ஏ இருந்தால் தான் நம்ம முடியும் செய்வனை செய்யணும்னா. அதை சார்ந்து டிஎன்ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா தலைமுடியோ காலடி மண்ணோ அந்த ட்ரெஸ்ஸோ அந்த மாதிரி அதை சார்ந்து இன்றைக்கி டிஷ்யூ பேப்பர் முதற்கொண்டு துப்பிப்பட்ட அந்த பபுள்காம் முதற்கொண்டு அதை வச்சு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ செய்வனை வந்து எந்தெந்த இடத்துக்குலாம் நீங்கள் வைக்கலாங்கிறத கேட்டீங்க. அதான் அந்த மாதிரி ஒரு ஒரு இப்போ ஒரு நல்ல ஒரு வியாபாரம் ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்த வந்து முடக்கிறதுக்கு இல்லை என்னென்னா எதிராக ஒரு ஆள் வந்துட்டாங்க, இல்லை அவங்கள முடக்கி வைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு சிலர் அந்த மாதிரி சில துர்மாந்திரியர்கள் அந்த மாதிரி செய்வாங்க. அப்புறம் ஒரு குடும்பம் நல்லா இருக்குது, அந்த குடும்பத்துக்கு எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கு இல்லைன்னா அந்த வீட்டை சுற்றி ஒரு சில எந்திரம் மற்ற மாயனம் சார்ந்த ஒரு சில பொருட்களை வச்சு அந்த வீட்டை முடக்கிறது. அப்புறம் அதை சார்ந்த அந்த தொழில் ரீதியாவோ இல்லை நட்பு ரீதியாவோ இல்லை நமக்கு எதிரி ஒருத்தனை முடக்கிறதுக்கு செய்வனை பண்ணுறது. அந்த அவனை ஒன்று முடக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து நேரடியாக சண்டை போடுறது கிடையாது. எல்லாரும் இந்த மாந்திரிகங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அவங்கள இந்த செய்வினைங்கிற ஒரு விஷயத்தால முடக்கி போடுறது. அவன் நல்லா இருப்பான், திடீர்னு பார்த்தா முடங்கி போயிடுவான். இதுதான் ஒரு விஷயம்.
இப்போ செய்வனை வச்சிருக்கிறாங்க அப்படின்னா என்னென்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும்? சிலர் சொல்றாங்க கெட்ட கனவு வருது, அதனால வந்து செய்வனை வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிறைய தொழில் முடக்கமா இருக்குது, அதனால யாரோ செய்வனை வச்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. முதல்ல என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும்?
இப்போ செய்வினை வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா, ஒரு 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 சம்மந்தப்பட்ட ஒருத்தருக்கு செய்வினை இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு நல்லா நடந்துக்கிட்டு இருக்க தொழில், இப்போ தொழிலோ அவன் வேலைக்கு போயிட்டு இருப்பான், தொழில் செஞ்சுட்டு இருப்பான். பார்த்தீங்கன்னா அந்த தொழிலே பார்த்தீங்கன்னா முடங்க ஆரம்பிக்கும். அந்த வருமானங்கிறது தடைப்படும். இல்லை போயிட்டு இருக்க வேலையில் இல்லை வேலையை விட்டு நிற்கிற மாதிரி கண்டிஷன் இருக்கும். இல்லை அங்கே வந்து வேலையை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். அவனோட அந்த தொழிலுங்கிறது ஃபஸ்ட்டு முடங்கிடும். அந்த ஒரு மெயினான விஷயமே ஆக்டிவிட்டி என்ன, எதுக்கு தேவைப்படும்? ஒருத்தன் வந்து நல்லா இருக்கிறதுக்கு தேவையான இங்கே ஒரே ஒரு விஷயம் என்னன்னா பணம் தான். அந்த பணங்கிற ஒரு விஷயத்த முடங்க ஆரம்பிக்கும். அப்புறம் அதை சார்ந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வீண் விவாதங்கள், சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கும். இப்போ கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்கா அவங்களுக்குள்ள சம்மந்தமே இல்லாமல் சண்டை சச்சரவுகள் வந்துட்டு இருக்கும். ஏன் ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடினா அந்த குடும்பத்தில் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமா இருப்பாங்க. ஆனால் இந்த பிரச்சனை செய்வனைங்கிற ஒரு விஷயம் உள்ள என்ட்ரானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீண் விவாதங்கள், சண்டை, குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு இருக்கும். அப்பா அம்மாவுக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு, அந்த மாமனார் மாமியாருக்குள்ள இது சார்ந்து நிறைய அந்த அவங்களோட சார்ந்த சண்டை சச்சரவு இருக்கும். நம்ம வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகள் இருக்குது பார்த்தீங்களா? வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகள், அது நாயாக இருக்கட்டும், பூனையாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், ஆடு மாடாக இருக்கட்டும், இந்த மாதிரி என்ன ஒவ்வொன்றா இறக்க ஆரம்பிக்கும்.
ஏன் எதுக்குன்னே தெரியாது. காரண காரியம் எல்லாமே. நோய் இருந்து இறக்குறது அது வேற விஷயம். அந்த செய்வன மாதிரி அந்த ஒரு சில விஷயங்களை ஏவல ஏவி விட்டு நம்ம ஒருத்தங்களை கெடுக்கணும்னு முடிவு பண்ணி பண்ற விஷயம், அந்த அந்த குடும்பத்துல அந்த குடும்பம் சார்ந்து இருக்கிற அந்த செல்ல பிராணிகள் வந்து ஒவ்வொன்றா இறக்க ஆரம்பிக்கும். அப்புறம் அது சார்ந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த செய்வினையால் பாதிக்கப்பட்டவங்க நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி கொட்டாவி இருக்கும். இந்த நெகட்டிவ் எனர்ஜி உள்ள வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அடிக்கடி கொட்டாவி வந்துகிட்டே இருக்கும். ஏன் வருது எதுக்கு வருதுன்னு தெரியாது. பார்த்தீங்கன்னா கொட்டாவி வந்துகிட்டே இருக்கும். நார்மலாக இருக்கிற இதில் இருக்க மாட்டாங்க. வீட்டை சுற்றி ஏதோ ஒரு ஆள் நடமாட்டம் இருக்கிற மாதிரி, ஒரு கருப்பு உருவம் நம்ம சுற்றி இருக்கிற மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். வீட்டில் பெண்களாக இருந்தாக்கா அவங்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்கும். இப்போ நார்மலாக அவங்களுக்கு இருக்கிற நாட்களை விட ஒரு மாத கணக்குலையோ இல்லை 6 மாதம் வரைக்கும் ஒரு வருஷம் வரைக்கும் இந்த மாதிரி மாதவிடாய்ங்கிற சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அடிவயிறு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஏதோ பெரிய பாரத்தை எடுத்து வச்ச மாதிரி இல்லை குமட்டுற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அது சார்ந்த இப்போ தோள்பட்டை பார்த்தீங்கன்னா, தோள்பட்டை இது பொதுவாகவே ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, இதை இப்போ பொதுவாக என்னென்னா இது எல்லாமே இயல்பாக இருக்கிறது தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அவங்க இப்போ 19 வயசு பையனுக்கும் 19 வயசு பொண்ணுக்கும் இதே சிம்டம்ஸ் இருந்தாங்க நல்லா திடகாத்திரமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவுலாம் இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த ஏவல் இந்த மாதிரி செய்வினையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆத்ம கோளாறு உள்ளவங்களுக்கு ஷோல்டர் பெயின் இருந்துகிட்டே இருக்கும். மெயினாக ஷோல்டர் பெயின் இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் தண்டுவட எலும்பு அந்த வலி இருந்துகிட்டு இருக்கும். முட்டிக்கால் அரிப்பு வலி, அப்புறம் உள்ளங்கால் அரிப்பு வலி, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும். உள்ளங்கால் அரிப்பு பார்த்தீங்கன்னா எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். பாதத்தில் எரிச்சல் இருந்துகிட்டு இருக்கும். வயிறு இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மாதவிடாய் சம்மந்தப்பட்ட நைட்டு தூக்கத்தில் தூக்கமே வராது. அப்படியே தூக்கம் வந்தாலும் ஏதாவது ஒரு கெட்ட சக்தி போட்டு நம்மளை அழுத்துற மாதிரியோ இல்லை நம்ம கூட உறவு வச்சுக்கிற மாதிரியோ, அது பல பேருக்கு வந்து வெளியில சொல்ல முடியாது, என்னடா இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சில சிம்டம்ஸ் அவங்கள போட்டு அந்த சில பேர் சொல்லுவாங்க ஏதோ அமுக்குடி பேய் வந்து அமுத்திருச்சு அப்படிம்பாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு இதை போட்டு நம்ம அமுத்திடும். நம்மளோட சுயநினைவு இல்லாமல் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு தான் நம்ம நினைவுக்கே வருவோம். அந்த மாதிரியான ஒரு சில இதெல்லாம் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மரணம் வந்து வீட்டில் நடக்கும். ஒரு நல்லா இருப்பாங்க, நல்லா திடீர்னு போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துருவாங்க. அதெல்லாம் நம்மளை சுற்றி இருக்கவங்க ஏன் எதுக்கு இறந்தாங்கன்னு தெரியாது. காரண காரியம் இல்லாமல் ஆக்சிடென்ட்ல இறக்குறது, இல்லைன்னா வீட்டில் ஏதாவது தூக்கு மாட்டிட்டு இறந்து போகிறது, இல்லைன்னா வேறு ஏதாவது விதத்தில் இறந்து போகிறது, இந்த மாதிரியான ஒரு சில விஷயம் இருக்கும். அது சார்ந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வேறு என்ன மாதிரியான தொந்தரவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இன்னும் பொதுவாக என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அந்த வீட்டுக்குள்ளே செய்வினைங்கிற ஒரு விஷயத்த பண்ணிட்டாவே வீட்டுக்குள்ளே ஏதாவது அமானுஷ்யம் நடந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு வண்டியோட சாவி வச்சுருப்போம். சாவியோ இல்லை ஏதாவது ஒரு பொருளை நம்ம கண்ணுக்கு எதிராக வச்சுருப்போம். நம்ம டக்குன்னு வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற நேரத்தில் அந்த பொருள் அந்த இடத்துல இருக்காது. ஆனால் அந்த இடத்துல தான் வச்சுருப்போம், அந்த இடத்துல இருக்காது. நம்ம வீடே தேடி பார்ப்போம், எங்கேயும் இருக்காது. திரும்ப எல்லாம் விட்டு ஒரு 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 அரை மணி நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு நம்ம பார்த்தோம்னா அந்த எந்த இடத்துல நம்ம தேடணுமோ அந்த இடத்துல தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம சார்ந்து என்ன ஒரு பொருளை நம்ம வச்சோமோ நம்ம அது மாயமான மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். இந்த மாதிரி இதை சார்ந்து இன்னும் நிறைய நம்ம சொல்லிகிட்டே அடிக்கிட்டே போகலாம். ஒருத்தங்க தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
வீட்ல கஷ்டங்கள், அதாவது எந்த இது இது பண்ணாலும் நம்ம வீட்ல இருக்க கஷ்டம் தீராது. மெயினா பார்த்தீங்கன்னா, நோய்ங்கிற ஒரு விஷயம் ஒருத்தங்கள ஆட்கொண்டிருக்கும். வீட்ல நல்லா இருக்கும், திடக்காத்திரமாவே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா, நோய்ங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏதாவது சோர்வா காலைல எந்திரிப்பாங்க. எந்திரிச்சோனயே பல்லு விளக்கிட்டு குளிச்சோனயே சோர்வாயிருவாங்க. என்னன்னா, சரி எப்போ போய் தூங்கலாம் அப்படிங்கிற மாரி ஒரு டயர்ட்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். இந்த சோர்வாவே அந்த எப்போ சாப்பிட்டோனே தூங்கணும் அப்படிங்கிற மாரி ஒரு சில இது இருக்கும். சரி நமக்கு இப்படி தான் இருக்கு, ஒரு தலை சுத்தல் மாரி இருக்கு, இல்ல தீராத நோய் இருந்துகிட்டே இருக்கு. என்னன்னு போய் நம்ம டாக்டர பார்த்து நம்ம மெடிக்கல் செக்கப் என்ன தான் எடுத்து பார்த்தாலும், எல்லா செக்கப் எடுத்தாலும் நார்மல்ங்கிற இதுதான் இருக்கும். சரி அவங்க 2 நாள் நம்ம ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு, சரி நம்ம வீட்டுக்கு வந்தாக்க, வீட்டுக்கு வந்து அதே நிலைமை நீடிச்சுட்டே இருக்கும். இந்த மாரி நிறைய இது சார்ந்து நிறைய பிரச்சனைகள் நம்மள தொடர்ந்து இருந்துட்டே இருக்கும். அது இல்லாம அவங்கவங்க இடம் சார்ந்து, இப்போ அதான் ஒரு விஷயத்த யோசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கு தெரியுமா? நம்ம 1 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எப்படி இருந்தோம்? 1 மாசத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனைலாம் இல்லையே! நம்ம இப்ப புதுசா இதெல்லாம் எங்க இருந்துடா வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த யோசிக்க ஆரம்பிச்சாவே, நம்மள சுத்தி ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அமானுஷ்யம் ஒரு விஷயம் நடக்குதுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்ப எல்லாரும் பொதுவா என்ன சொல்லுவாங்க, எல்லாமே அமானுஷ்யம், அமானுஷ்யமா. ஆமா, நம்ம இதுக்கு முன்னாடி எப்போ நம்ம ரொட்டீன் லைஃப்ல தான் இருக்கோம். அந்த ரொட்டீன் லைஃப்ல ஒரு திடீர்னு ஒரு முட்டுக்கட்டை வருது, ஒரு திடீர்னு ஒரு பிரச்சனை வருதுன்னா, அப்ப நம்ம அங்க அது என்னங்கிறத அத நம்ம களைய ஆரம்பிக்கிறதுக்கு, அதை யோசிக்க ஆரம்பிச்சோனாவே, அந்த பிரச்சனைக்கான விடைய தேட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரியான சிம்ப்டம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா, செய்வினை கோளாறுல இருக்கவங்களுக்கு.
சரி, இப்போ பொதுவா செய்வினை வைக்கிறாங்க அப்படின்னா அதோடைய தாக்கம் வந்து எத்தனை நாள்ல வந்து ஆரம்பிக்கும், அதை பத்தி சொல்லுங்க. இப்போ சொல்லுவாங்க, இப்போ செய்வினை வைக்கும்போது இந்த நாளுக்குள்ள இந்த ஒரு விஷயம் வந்து நடந்துடணும் அந்த மாதிரி செய்வினை வைப்பாங்களா? இல்ல அதற்காக இவ்வளவு காலமானாலும் சரி அந்த விஷயம் நான் இப்போ இறப்புக்கே கூட வந்து செய்வினை வைக்கிறாங்கன்னா அவங்க இந்த காலகட்டத்துக்குள்ள இந்த விஷயத்த இவங்க இறந்துடணும், இல்ல இவங்களுக்கு வந்து நோய்வாய்ப்படணும், இந்த மாதிரி செய்வினை வைப்பாங்களா சார்?
இல்ல, செய்வினைங்கிறது வந்து இப்போ பொதுவா பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடம்புக்கோ, நம்மளோட உயிருக்கோ யாரும் நம்ம செய்வினை வைக்க முடியாது. நம்ம இங்க பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆத்மாங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் அந்த பேய் அந்த அந்த அடுத்த நிலைமைக்கு போறது. இந்த ஆத்மாங்கிற ஒரு விஷயம் வந்து எப்போ வந்து செயலிழ நம்மள விட்டு போகும்னா, நம்ம உடம்புல உயிர் இல்லாத போது தான் போகும். இந்த உடம்புங்கிறது வந்து ஒரு மெஷின். இந்த மெஷினுக்குள்ள ஆத்மாங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நம்ம உடம்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா, ஸ்தூல ஆத்மான்ட்டு ஒரு ஆத்மா இருக்கு. இந்த ஆத்மாக்கு தான் பார்த்தீங்கன்னா வந்து, நம்ம செய்வினைங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம செய்ய முடியும். இத கட்டுப்படுத்தினா தான் நம்மளோட உடம்புக்குள்ள ஒரு கெட்ட சக்தி இறக்குறதோ, இல்ல நமக்கு உண்டான இந்த கெடுதல் செய்யறதுக்கு உண்டானதோ, நம்ம கை, கால் விளங்காம இருக்கிறதுக்கோ, அதுக்கு உண்டான விஷயத்த செய்யணும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க, சம்மந்தப்பட்டவங்களோட தலைமுடி, காலடி மண்ணு, ட்ரெஸ் இத வச்சு அவங்களோட ஃபோட்டோ வச்சு ஒரு பாவை, அதாவது மரப்பாச்சி பொம்மையிலயோ, இல்ல கருங்காலி பொம்மையிலயோ, இல்லைன்னா மாவு பொம்மையிலயோ நம்ம அவங்க சம்மந்தப்பட்ட பொருள வச்சு அவங்களுக்கு அந்த இதுக்கு மை இது சார்ந்து உயிர் கொடுத்து, அந்த சம்மந்தப்பட்ட ஸ்தூல உடல் அப்போ உங்களோட உடம்புல இருக்க அந்த ஸ்தூல ஆத்மாவை இங்கே கொண்டு வந்து நம்ம இறக்கி அந்த இதை அதில் அதோட கட்டு போட்டுருவாங்க. கட்டு போட்டு அதில் ஆணி அடித்து இந்த சம்மந்தப்பட்ட எந்த பார்ட்டு நம்ம சரியில்லாமல் போகணுமா, இல்லை அது இந்த விளங்காமல் போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா, பக்கவாதம் வந்துடுற மாதிரி இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்த அவன் புத்தியை பேதலிக்கிற ஒரு விஷயத்த செய்வாங்க. இது செஞ்சாங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த உடம்பானது, அந்த நம்ம செய்வினை செய்யப்பட்டவங்களோட உடம்பானது ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம எந்த விஷயத்தை நோக்கி நம்ம பண்ணோமோ அது சார்ந்து நம்ம பாதிப்புக்குள்ளாகும். இதுதான் இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்துல தான் செய்வினைங்கிறது செய்வாங்க.
சரி, இப்ப ஒரே குடும்பத்தை சார்ந்த இப்ப ஒருத்தருக்கு தான் வந்து செய்யணும் வைப்பாங்களா? இல்ல ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்களும் பாதிக்கப்படணும் அப்படின்னா குடும்பத்துக்கே மொத்தமா வைப்பாங்களா? இல்ல தனித்தனியா செய்வனை பண்ணுவாங்களா?
இல்லை, அந்த ஒரு விஷயம் என்னன்னா வந்து செய்வினை பண்ணுறதுக்கு என்ன ரொம்ப பெரிய வித்தை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த கரெக்டாக அந்த ஸ்தூல ஆத்மாவை கொண்டு வந்து ஒரு பாவியில் இறக்கி அதுக்கு உயிர் கொடுத்து அதை கொண்டு நம்ம சம்மந்தம் ஒரு அதுக்கான ஒரு சில இடங்கள்லாம் இருக்குது. தண்ணி போகிற இடம், இல்லைன்னா ஆறு போகிற இடம், நம்ம ஒரு சில மயானம், இந்த மாதிரியான ஒரு சில இடம்லாம் இந்த இடத்துல கொண்டே நம்ம புடைச்சு அதுக்கு எப்பவுமே உயிர் இருந்துகிட்டு இருக்க மாதிரி நம்ம சிரமம் இருக்கும். இப்போ ஒரு குடும்பத்துக்குன்னு சொன்னா குடும்பம் சம்மந்தப்பட்ட எல்லாரோட டிஎன்ஏ வரணும். இப்போ ஒரு ஒரு தனிநபர்னா ஒரு தனிநபரோட சம்மந்தப்பட்ட டிஎன்ஏ வரணும். இதெல்லாம் இருந்தால் நம்ம அந்த ஒரு தனிப்பட்ட நபருக்கும் ஒரு குடும்பத்துக்கும் நம்ம செய்யலாம். இந்த குடும்பத்துக்கு பண்ணுறதுக்குன்னா எல்லாரோட டிஎன்ஏ கலெக்ட் பண்ணி பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். இப்போ சில மாந்திரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தாக்கா, இந்த டைரக்டாக இப்படி போய் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒவ்வொருத்தருக்கா அந்த அளவுக்கு வித்தை கற்றவங்க இங்கே ரொம்ப கம்மி, பெரிய அளவில் வித்தை கற்றவங்க கம்மி. இப்போ அதுக்கு ஷார்ட்கட்டாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தாக்கா, ஒரு சில இப்போ மயானம் சார்ந்த ஒரு சில பொருள் இருக்குது, அது இல்லாமல் ஒரு சில கொழுப்பு, ஒரு சில இதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சில இதை இது பண்ணி என்ன பண்ணுவாங்க, ஒரு சில எந்திரங்கள் எடுத்து அந்த இதுக்குன்னு ஒரு சில நம்ம அதாவது ஒருத்தங்களை கெடுக்கிறதுக்குன்னு ஒரு சில மந்திரங்களை உச்சாடனம் பண்ணி அவங்கள அந்த இடத்த விட்டு காலி பண்ணுறதுக்கோ, இப்போ ஒருத்தங்க ஒரு இடத்துல இருந்து காலியே பண்ண மாட்டேங்கிறாங்க, இல்லை ஒருத்தங்க நமக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கான், இல்லை இவனால நமக்கு எதிரியா இருக்கான் அப்படின்னு நினைக்கும் போது இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பொதுவாக ஒரு மயானம் சார்ந்த ஒரு சில பொருளும் ஒரு சில கொழுப்புகளும் இன்னும் மயானம் சார்ந்த ஒரு சில பொருட்களையும் சேர்த்து சம்மந்தப்பட்ட வீட்டில் புதைச்சி வச்சிடுறது, இல்லை அங்கே எங்கேயாவது சொருகி வச்சிடுறது, அந்த அது சார்ந்த இடத்துல அவங்க போகிற இடத்துல வர இடத்துல பண்ணிடுவாங்க. இப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, ஒரு தனி நபருக்கு நம்ம செய்யறது பார்த்தீங்கன்னா அந்த தனி நபரை மட்டும் பாதிச்சு இது பண்ணும். இது என்னன்னா டோட்டலாக அந்த இடத்தையே நிர்மூலமாக்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு பண்ணுறதை விட அந்த இந்த மாதிரியான ஒரு விஷயம் ஒரு சில விஷயம் செய்கிறது வந்து அந்த டோட்டல் குடும்பத்தையும் பாதிக்கும். அதான் என்னன்னா நல்லா இருந்தமே நம்ம குடும்பமே இப்படி ஆகி போச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவாங்க, அதாவது ஒரு சிலர் வித்தை தெரியாம இந்த மாதிரி ஷார்ட்கட்டில் எப்படி ஒரு சில விஷயங்களை செய்கிறாங்க. இது செஞ்சாக்கா அந்த குடும்பம் டோட்டலாகவே பாதிக்கப்படும். ஒரு குடும்பத்தை டோட்டலாக நிர்மூலமாக்கணும்னா இந்த மாதிரி ஒரு சில வித்தைகளை சில துர்மாந்திரிகள் செய்கிறாங்க.
சரி, இப்போ இதுல இந்த தாக்கத்துல இருந்து விடுபடணும்னா என்ன பண்ணணும்? ஏன்னா இப்போ செய்வனை வைத்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வந்துருச்சு. இப்போ எல்லா மாந்திரீகருமே வந்து சரியா பண்றதில்ல, சரியா அதற்கான முயற்சிகள் எடுத்து அந்த செய்வினை எடுத்துறது இல்லைன்ற கருத்தும் மக்கள் கிட்ட இருக்கு. அப்போ இந்த தாக்குதலுக்கு உள்ளாகாம இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? எப்பவுமே செய்வினை வந்து நம்மளை தாக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? செய்வினை வச்சுட்டாங்கன்னா அதுல இருந்து தப்பிக்க என்ன பண்ணணும்?
இப்போ செய்வினை வச்சுட்டாங்க, இப்போ அந்த தாக்கத்துலேருந்து நம்ம பாதுகாத்துக்கணுங்கிறதுனா, அவன் செஞ்ச என்ன மாதிரியான ஒரு விஷயத்துல அவன் செஞ்சிருக்கிறத பொறுத்திருக்கு. ஒரு சாதாரணமாக இப்போ அதான் சொல்ல, இந்த மயான சாம்பலத்து சிலர்லாம் மயான சாம்பல் இது எல்லாருமே எடுத்து உடனே மயான சாம்பல்னா உடனே எல்லாரும் மயான சாம்பல் எடுத்து ஒருத்தனுக்கு எடுக்கணும்னு எடுத்து தூக்கி போட்டால் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம்னா அதை ஒரு சில பேர் எடுத்து என்ன பண்ணுவாங்க, ஓ மயான சாம்பலுக்கு இந்த மாதிரி வேலை செய்யுமோ, அப்போ மயான சாம்பலை தூக்கி அடுத்த வீட்டை தூக்கி போடு அப்படின்னு. மயான சாம்பலை சும்மா எடுத்து எல்லாரும் இது பண்ணால் அது வேலையாகாது. அப்படி இடம் தெரியாமல் போய் மயான சாம்பலை தொட்டாலும் இவங்களுக்கு யார் தொடுறாங்களோ அவங்களுக்கு அழிவு கண்டிப்பாக நிச்சயம் இருக்கும். ஏன்னா அதை ஒரு விஷயத்த நம்ம புரிய வைக்கணும். இப்போ இந்த செய்வினையால பாதிப்பு எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னாக்கா, அவங்க செய்கிற அந்த செய்வினை செய்கிறவங்களோட துர்மாந்திரிகளோட பவரை பொறுத்து, அவங்க செய்கிற விதத்தை பொறுத்து இருக்கு. ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு செய்வினையோ ஏவல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா குறைஞ்சது ஒரு 12 வருஷத்துக்கு அந்த குடும்பத்தில் 12 வருஷத்துக்கு அவங்கள இருந்து ஆட்டி படைக்கும். இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ சிலர் நினைப்பாங்க, நான் 12 வருஷம் தானே, இப்போ இவ்வளோ ஒரு 10 வருஷத்துக்கு நான் கஷ்டப்பட்டேன், ஏன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துல சரியான, அப்படி கிடையாது. இவங்க ராஜாவாக இருந்தாலும் அவனை கூஜாவாக்கணும், ஒன்றுமே இல்லாமல், அதாவது கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனை ஜீரோவாக்கணும். நம்ம அதுக்கப்புறம் போய் நீங்கள் போராடி இன்னும் 12 வருஷம் அது சரியாக போயிடும்னு நினச்சி நம்ம இது பண்ணி என்ன பண்ணுறது? நம்ம ஒன்றுமே இல்லாமல் அடுத்து எங்கேருந்து ஜீரோலேருந்து எங்கே வாழ்க்கை துவங்குறது? அப்போ இந்த மாதிரியான ஒரு சில சிம்டம்ஸோ அறிகுறியோ நம்ம கொடுக்கும் போது என்ன பண்ணுவோம், நம்ம அலர்ட் ஆகி நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சில ஒரு நல்ல மாதிரிகளை நல்லா இந்த நற்காரியங்கள் செய்கிறவங்க, அதாவது பிளாக் மேஜில் ஒயிட் மேஜிக் பிளாக் ரெண்டு இருக்குது. அந்த அதை சார்ந்து நல்ல விதத்துக்கு செய்கிறவங்க யாரோ அவங்கள பார்த்து இதை வந்து முழுமையாக அதாவது அந்த வேரோட நம்ம பொடிங்க எடுக்கணுங்கிறது. அந்த யார் என்ன பண்ணாங்களோ அந்த விஷயத்தை நம்ம சம்மந்தப்பட்டவங்களுக்கு திருப்பி அனுப்புறது. இனிமே நம்மக்கிட்ட அண்டாமல் இருக்கிறதுக்கு நம்மளை சுற்றி நம்ம குடும்பத்தை சுற்றி கட்டுப்பட்டு. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை இப்போ இந்த மாதிரி பிளாக் மேஜிக் பாதிக்கப்பட்டிருக்கு பல விஷயம். இப்போ நான் நம்மக்கிட்ட வரவங்களே நம்ம என்ன சொல்லுவோம், இங்கே பார்த்து முடியலை அப்படிங்கும் போது நம்ம சுற்றி தான் வருவாங்க. எங்க பல இடத்துல பார்த்தங்க முடியலைங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கடைசி கட்டத்தில் தான் நம்மக்கிட்ட வருவாங்க. இப்போ அந்த மாதிரி வரவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான என்ன பிரச்சனையோ, இது இந்த கழிப்பு கழிக்கிறதும்பாங்க. அந்த அவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையை என்ன பண்ணுவோம்னா, நம்ம கலசம் பாவை இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் வச்சு அதுக்கு உண்டான மை இருக்குது, இதெல்லாம் நம்ம வச்சு இவங்க சம்மந்தப்பட்ட அவங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி, இப்போ ஒரு தனிப்பட்ட நபர் பாதிக்கப்பட்டு இருக்கிறாரோ அவராக இருந்தாலும் சரி, அவர் குடும்பமாக இருந்தாலும் சரி, அந்த வீடு எங்கள் ஆஃபீஸோ என்ன மாதிரியான இடம் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நம்ம சம்மந்தப்பட்ட அந்த கழிப்பு கழிக்கிறதுக்குன்னு ஒரு சில பொருள் இருக்குது, ஒரு சில இதெல்லாம் இருக்குது. நம்ம அதை ஓப்பனாக நம்ம சொல்ல முடியாது. அதை வச்சு அவங்க சார்ந்து தலையை சுற்றி அங்கே அவங்ககிட்ட இருக்க நெகட்டிவ் எனர்ஜி கொண்டு வந்து அந்த பாவையில் இறக்கி நம்ம இனிமே இந்த வீட்டுக்கு அந்த சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன வேலையோ அந்த பூஜை புனஸ்காரம் பண்ணி இந்த சம்மந்தப்பட்ட பொருளை கொண்டே நம்ம மயானத்துல சாந்தி சங்கல்பம் பண்ணி பரிகாரம் பண்ணி அதை அதோட இது பண்ணிடுது. அதுக்கப்புறம் நம்மளே சவாலே நம்ம விடுவோம். நம்ம என்ன சொல்லுவோம்னா, நீங்க சம்மந்தப்பட்டவங்க, நீங்க உங்களோட தலைமுடியோ காலாணி மணோ ட்ரெஸ்ஸோ யாரும் நீங்க எதிரி நினைக்கணும் அவங்கள்ட்ட கொண்டே கொடுங்க, உங்களால முடிஞ்சா அவங்க சாதிச்சுக்கிட்டு இருக்கணும். இது வரைக்கும் நம்ம சரி பண்ணி கொடுத்தவங்கள யாராலையும் எதாலையும் எந்த கொம்பனாலையும் இது வரைக்கும் சாதிச்சதா சரித்திரம் கிடையாது. அந்த அளவுக்கு தான் நம்ம பண்ணி கொடுக்கோம். அப்போ நம்ம அந்த ஒரு விஷயத்தை நம்ம யாரை நாடி போகிறோம். இப்போ சில பேர் போயிட்டு போயிட்டு நான் பார்த்தேன், இதை சரி பண்ணேன், எனக்கு சரியாகலை சரியாகலை, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாராலையும் எல்லாத்தையும் சாதிச்ச முடியாது. இப்போ நான் ஒருத்தர் மட்டும் நான் எதுன்னு சொல்ல வரல, நான் பல பேர் கரெக்டான ஆட்களை சூஸ் பண்ணி போய் அந்த விஷயத்தை சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா உங்களோட வாழ்க்கையில பழைய நிலைமைக்கு வரலாம், அதை விட உச்சம் காணலாம். மாந்திரிகத்தால் இங்கே முடியாதது ஒரு விஷயம் கிடையாது. ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும்.
ஐயா, இப்ப நீங்க சொல்றீங்க என்கிட்ட இருந்து வந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு நான் குணப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இந்த செய்வினை பிரச்சனையை விட மிக முக்கியமான பிரச்சனையா மக்களுக்கு இருக்கிறது என்ன அப்படின்னா, செய்வினை வச்சுட்டாங்கன்னு சொல்லி போறப்போ செய்வினை இல்லைன்னா கூட ஆமா அவங்களுக்கு செய்வினை வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி பணம் பறிக்கிற கும்பலா நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது செய்வினை வச்சுட்டாங்கன்னு அதை உறுதிப்படுத்துறதுக்கு மக்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம்னா ஏதாவது இருக்கா?
இப்போ செய்வினை இருக்கு அப்படின்னாக்கா நம்ம என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், இல்லை என்ன மாதிரியான அறிகுறி இருக்கும் அப்படின்னுங்கிறத இப்போ இவ்வளோ நேரம் நம்ம சொன்னோம். இப்போ இந்த மாதிரியான அறிகுறி இருக்கு, நம்ம அதுல இருந்து நம்ம மீண்டு வரணும்னா நம்ம அதுக்குண்டான இப்போ நம்ம ஒரு சில விஷயத்துக்கு ஒரு சில விலைகள் இங்கே நம்ம கொடுத்து தானே ஆக வேண்டியது இருக்கு. இப்போ ஒரு விஷயத்தை நம்ம சரி பண்ணணும்னா அதுக்குண்டான நம்ம செலவு பண்ணி தான் ஆக வேண்டியது இருக்கு. இப்போ நான் என்னோட கடமையை நான் செய்வேன். நான் பல பேருக்கு நான் இதை கூட பண்ணுவேன்.
இல்ல, அது சரியான நபர் தான் அப்படின்னு எப்படி உறுதிப்படுத்த முடியும்?
இல்லை, அவங்க அப்ரோச்லேயே தெரிஞ்சிடும் இல்லையா? ஒரு சிலர் இப்போ வந்து இன்னைக்கு யாரும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மக்கிட்டே ஒருத்தங்க தேடி வராங்கன்னா கிட்டத்தட்ட 100 பேர்கிட்ட அலசி ஆராய்ஞ்சு அங்கெல்லாம் அடிபட்டு கடைசியில் வந்துட்டு நம்மகிட்ட வந்துட்டு நம்ம கரெக்டாக அந்த ஒரு விஷயத்த செய்வோம். அப்போ நம்மகிட்டயே 1000 கேள்வி கேட்பாங்க. இத்தனை பேர்கிட்ட கேட்காத கேள்வியை நம்மகிட்ட தான் வந்து கேட்பாங்க. இங்கே உலகம் என்னன்னா, யாரை நம்பணுமோ அவனை நம்புவதில்லை, யாரை நம்பக்கூடாதோ அவங்கள தான் நம்புது. இப்போ யாரை நீங்க என்ன கேட்குறீங்க, என்ன மாதிரியான மாந்திரிகரை இல்லை என்ன மாதிரியான ஆட்களை அவங்க அவங்க சார்ந்து. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ என்னோட இடத்துக்கு ஒருத்தன் வராங்க, என்னோட கோயிலுக்கு ஒருத்தவங்க வராங்க அப்படின்னாங்க, அவங்களுக்கே அந்த அந்த இடத்துக்கு வரும்போது அந்த ஒரு ஃபீலை உணரலாம். நம்ம இந்த இடத்துல போனாக்கா ஒரு எனர்ஜி இருக்கு, ஒரு இடத்துக்குள்ள ஒரு வைப்ரேஷன் இருக்கும். இப்போ நாம ஒரு அந்த இடத்துல பவர் உள்ள ஒரு இடத்துக்கு போனோம்னா அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் இருக்கும், நம்ம இது இருக்கும், நம்ம மனசு ஒரு சாந்தி இருக்கும். இந்த இடத்துல நம்ம இந்த ஒரு காரியத்தை பண்ணால் நம்ம மனசு சொல்லும், இது நிம்மதியாக இருக்கும், இது சரியா இருக்கும் அப்படிங்கிறது. அந்த அது சார்ந்து நமக்கு அப்ரோச்லேயே தெரிஞ்சிருமே, ஒருத்தன் எந்த அளவுக்கு அப்ரோச் பண்ணுறான், நம்மளை இது சரி பண்ணுவானா மாட்டானாங்கிறது அவனோட நடவடிக்கை மற்ற விஷயத்துலேயே தெரிஞ்சிடும் இல்லையா? அது சார்ந்து நம்ம முடிவு எடுத்துக்க வேண்டியதுதான். நம்ம அடுத்து அவங்கள குறை சொல், இப்போ எல்லாரையும் குறை சொல்றதுக்குன்னு ஒன்றும் இல்லை. அவங்க அவங்க ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சார்ந்து அவங்கவுங்க படிச்ச விஷயத்தை வச்சு அவங்க அனுபவத்தை வச்சு கண்டிப்பா வேலை செய்வாங்க. இங்க என்ன ஒரு விஷயம் ஏன் அப்படின்னு பார்த்தாக்கா, பலர் வந்து அவசரம். இப்ப இன்னைக்கே பண்ணாக்கா எனக்கு நாளைக்கே இந்த பிரச்சனை சரியாயிடணும். இப்போ ஒரு கணவன் மனைவி பிரச்சனை வராங்க, ஒரு 2 வருஷமா பிரிஞ்சிருக்காங்க. இப்போ எனக்கு நேற்று ஒருத்தவங்க கூப்பிட்டுருந்தாங்க வெளி மாநிலத்துல இருந்து, 9 வருஷமா பிரிஞ்சிருக்காங்களாமா. 2 வருஷமா 2 வருஷத்துக்கு மேல பிரிஞ்சிருந்தாவே அவங்கள சேர்க்கறதுங்கிறது கொஞ்சம் ரொம்ப மெனக்கெட்டு ஒரு பண்ண வேண்டிய வேலை. இவங்க 9 வருஷமா பிரிஞ்சிருக்காங்கம்மா. அந்த அம்மா கேட்ட முதல் கேள்வி என்ன கேட்குது, எத்தனை நாள்ல இது சரியாகும்? நம்ம எத்தனை நாள்ல சரியாகுன்னு நம்ம சொல்லி அடிச்சு அந்த வேலையை நிறைவேற்றி கொடுக்கலாம். இவங்க என்னன்னா அந்த ஒரு ஆர்வங்கிறது கிடையாது. எனக்கு எத்தனை நாள்ல சரியாகும் அப்படின்னாக்கா, 9 வருஷமா நீங்க அந்த ஒரு விஷயத்த நீங்க அதுக்கான முனைப்பே காட்டல. அது என்ன ஸ்டேஜில் இருக்குங்கிறது கூட தெரியறதில்ல. உடனே வந்து ஆகணும். இன்னைக்கு பலர் பார்த்தா மக்கள்கிட்டையும் நம்ம அவங்கக்கிட்டையும் நிறைய தப்பு இருக்கு. பார்த்தாக்க எனக்கு உடனே நடக்கணும், உடனே நடக்கணும், அவசரம். இல்லை நம்ம ஒரு 11 நாள் விரதம் இருக்க சொல்லுவோம். 11 நாள் விரதம் இருக்கணுமா அப்படிங்கிறது. அப்புறம் 48 நாள் இந்த மாதிரியான ஒரு காரியத்தை செய்யுங்க, அந்த மாதிரி சாமி கும்பிடுங்க அப்படின்னா 48 நாள் செய்யணுமா? இந்த 11 நாள் விரதம் இருக்க முடியாம நான் நான்வெஜ் சாப்பிடட்டுமான்னு கேட்ட ஆட்கள்லாம் இருக்காங்க. சரி போய் விளக்கேற்றுங்க அப்படின்னு சொன்னாக்கா, இந்த மாதிரி பண்ணுங்கன்னா எனக்கு விளக்கேற்றுறதுக்குலாம் நேரம் கிடையாது. இப்போ இந்த மாதிரி ஆட்களுக்கு இவங்களோட தேவைகள் மட்டும் எப்படி நம்ம உடனே நிறைவேறும்? நம்ம இப்போ ஒரு பிரச்சனையில நம்ம வீழ்ந்துட்டோம், அதை வந்து மீளணும்னா ஆத்மார்த்தமா கடவுளை சரணாகதி அடைஞ்சிட்டாக்கா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட இதாகும். இங்கே யாருமே ஆத்மார்த்தமா போய் கடவுள்கிட்ட சரணாகதி ஆகுதோ இல்லை யாரோ ஒருத்தர் நம்பி ஒரு வேலையை கொடுக்குறதோ கிடையாது. அவசரங்கிற ஒரு விஷயம்தான் வந்து இங்கே மனுஷனை அந்த பிரச்சனையில இருந்து இழுத்துக்கிட்டே போகுது. இப்போ நீ இன்னொரு விஷயத்த கேட்குறீங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இப்போ இவங்ககிட்ட இருந்து நம்ம சரி பணம் இருக்கிறவங்க அதை சரி பண்ணிக்கிறாங்க, பணம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கான அந்த வழிமுறை என்னன்னா, இப்போ டெய்லி வெண்கடுகு சாம்பிராணி போட்டு, கருப்பு சாம்பிராணி நாட்டு மருந்து கடையில இருக்கும், வெண்கடுகு அங்கே கிடைக்கும். இதை வந்து டெய்லி காலையிலையும் சாயந்தரமும், முடிஞ்ச வெள்ளி செவ்வாய் இல்லைன்னா டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் இந்த வெண்கடுகு போட்டு சாம்பிராணி வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக போடுறது. அந்த வீட்டுக்குள்ளே இருக்க துராத்மாக்கள், தீய கெட்ட சக்திகள் வீட்டை விட்டு போகிறதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இதை தொடர்ந்து இதை பண்ணிட்டு இருந்தாவே வீட்டில் ஒரு கெட்ட சக்தி நிகழாமல் இருக்கும். அது ஒரு மெயினாக நம்ம பண்ணலாம்.
அப்போ நிறைவு கேள்வியா, இப்போ எல்லா ஒரு பிரச்சனைக்குமே வந்து நம்ம ஆத்மார்த்தமா இறைவனை வணங்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த செய்வினை மனிதர்களை தாண்டி இறைவனுக்கும் வைக்கப்படும் அப்படின்லாம் கூட சொல்றாங்க. அது எந்த அளவிற்கு உண்மை? அதை மட்டும்
நம்ம இப்போ அதில் நம்ம இந்த ஆரம்பத்தில் உள்ள கேள்விக்கெல்லாம் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இறைவனுக்கும் வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ உங்களுக்கு நான் இப்போ செய்வினை வைக்கிறேன் அப்படின்னாக்கா, உங்களோட அந்த ஆத்மாவுக்கு நம்ம செய்வினை வைக்கிறதுக்கு முன்னாடி என்னன்னா உங்களோட குலதெய்வத்துக்கிட்ட நம்ம உத்தரவு கேட்கணும். இப்போ பலர்கிட்ட நம்ம என்ன சொல்லுவாங்க, நம்ம முன்னோர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, நம்ம சம்மந்தப்பட்ட பொருளை வந்து வெளியில போட, அதாவது நம்ம உடுத்தின உடை வந்து வேர்வை படிஞ்ச உடையை வந்து வெளியில யாரும் பார்க்காத அளவுக்கு போடாதீங்க, காய போடாதீங்க, அதாவது துவைக்காம போடாதீங்க, தண்ணியில ஊற வச்சாது அலசி போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நம்ம சம்மந்தப்பட்ட முடியோ காலடி மண்ணோ பிறருக்கு கிடைக்காத அளவுக்கு கவனமா இருங்க, செருப்பு போட்டு நடங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் ஒரு சில காரணம் வந்து எதுக்காக சொல்றாங்கன்னா, ஏன் நம்ம ஒருத்தங்களை செய்வனை பண்ணி நம்ம கெடுக்கணும், இல்லை அவங்களுக்கு உண்டான ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கணும். இந்த டிஎன்ஏ இல்லாமல் ஒருபோதும் எந்த காரியமும் நம்ம பண்ணவே முடியாது. இதுக்காக தான் வந்து என்ன சொல்றாங்க, பெரியவங்க முன்னாடியே நம்ம சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த டயத்துல முச்சந்தியில போகும்போது கொஞ்சம் கவனமா இரு, நாம சம்மந்தப்பட்ட பொருள் யாருக்கும் கிடைக்காத அளவுக்கு பார்த்துங்க. ஜாதகத்தையும் மெயினாக கொடுக்க மாட்டாங்க, ஜாதகத்தை சொல்லாதீங்க, குலதெய்வத்தை என்னன்னு சொல்லாதீங்க அப்படின்னா. ஏன்னா ஒருத்தங்களுக்கு ஒரு கெடுதல் பண்றேன், இப்போ உங்களுக்கு ஒரு கெடுதல் பண்றேன் அப்படின்னாக்கா முதல்ல வந்து யார் வந்து நிற்பா அப்படின்னு சொன்னாக்கா உங்களோட குலதெய்வம் தான் வந்து நிற்கும். என்னோட பிள்ளைக்கு நீ எப்படி கெடுதல் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து நிற்கிறது உங்களோட குலதெய்வம் தான். இப்போ இந்த அதுக்கு தான் பல டைம் படிச்சு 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 என்ன மாதிரியான ஆட்களும் சரி பல பேர் என்ன சொல்றாங்க, குலதெய்வத்துக்கு கோயிலை போய் கும்பிடுங்க, குலதெய்வத்துக்கு போங்க. இன்னைக்கு நாகரிக உலகத்துல குலதெய்வம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட் ஆயிடுச்சு. எங்காவது அடி வாங்கி பழத்தை அடி வாங்கும் போது தான் அன்னைக்கு உரைக்கும், ஐயோ நமக்கு இப்படி ஒரு சாமி இருக்கா, நமக்கு போகணுமே அப்படின்னு. அப்ப நீ நினைக்கும் போது போகவே முடியாது. இங்க ஆல்ரெடி என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னா உங்களோட குலதெய்வத்தை கட்டிடுவாங்க. அந்த குலதெய்வத்தை கட்டினா தான் அந்த இறைவனை கட்டுறது அப்படிங்கிறத நீங்க கேட்டீங்க இல்லையா? ஒருத்தங்களுக்கு செய்வினை செஞ்சு ஏவல் செஞ்சு இல்லை மற்ற மாதிரியான ஒரு விஷயத்துல ஒருத்தங்களை கெடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாக்க முதல்ல செய்யற ஒரே விஷயம் அந்த குலதெய்வத்தை கட்டுறது. அந்த குலதெய்வத்தை கட்டிட்டாவே உங்களை எந்த காலத்துலையும் அதுல இருந்து மீட்டு கொண்டு வரவே முடியாது. சரியான ஆட்களால மாதிரிகளால குலதெய்வத்தோட கட்டை உடைச்சா மட்டும்தான் அவன் அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவான். அதுக்கு தான் முதல்ல நம்மளோட குலதெய்வம் என்னங்கிறது வெளியில நம்ம சொல்லக்கூடாது, நம்மளோட ஜாதக விவரங்களை நம்ம கொடுக்கக்கூடாது, நம்ம சார்ந்த வந்து எந்த ஒரு அதாவது வேர்வை படிஞ்சதோ தலைமுடியோ அது மற்றவங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு கவனமாக இருங்கள். இது பெண்களுக்கு அடிக்கடி நம்ம அட்வைஸ் பண்ணுறது இதுதான் ஒரு விஷயம், கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒருத்தங்களோட தலைமுடியை வச்சு ஒருத்தனோட ஆக்கத்தையும் உண்டு பண்ண முடியும், அழிவையும் உண்டு பண்ண முடியும். அதுதான் வித்தையை, இந்த மாதிரி வித்தையில அதுதான் உச்சம். ஒரு தலைமுடியில அவங்களுக்கு உண்டான அனைத்தையும் செய்ய முடியும்.
இப்போ நம்ம மேலும் வந்து தொடர்ந்து நிறைய கேள்விகள் கேட்கலாம். இன்று இதுவரை எங்களோடு இணைந்திருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி.